இது நம்ம மகளோட நினைவு தினம். அதனால சிறப்பா எல்லாமே அரேஞ்ச் பண்ணுங்க. புரிஞ்சுதா? புரிஞ்சுது மேடம். வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் எடுக்கிற புகைப்படம் அது. பட்டு துணியில சுத்தி வச்சிருந்த புகைப்படத்தை எடுத்தாங்க. உள்ளே இருந்த ரேம் வெளியே தெரிய ஆரம்பிச்சது. அந்த புகைப்படத்தை பார்த்த உடனே சீதாவோட இதயம் படபடன்னு அடிச்சது. ஐந்து வயசு சின்ன பொண்ணு ஒருத்தி கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தா அந்த புகைப்படத்துல. ஆனா அந்த பொண்ணுதான் சீதா. சீதாவோட சிறுவயது புகைப்படம்தான் அது. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க. எங்கே இருந்து இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னு இல்ல சொல்லுங்க. உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கேன். இப்போ கதைக்குள்ள போகலாம். காசு கொடு சீதா. நீ மறைச்சு வச்சிருக்கிறது எல்லாம் எனக்கு தெரியும். சீக்கிரம் கொடு. காடாங்கத்தனமா சாராய பாட்டில் சுவர்ல போய் மோதுச்சு. கண்ணாடி துண்டுகள் எல்லா இடத்துலயும் சிதறுது. அந்த சின்ன அறை ஒரு நிமிஷத்துல பயங்கரமான சுரங்கபாதை மாதிரி ஆயிடுச்சு. கெஞ்சுறேன், தயவு செஞ்சு நிறுத்துங்க. பிள்ளை பாக்குது, ரொம்ப பயந்துருச்சு. சரஸ்வதி உடனடியா தன்னோட ஐந்து வயசு பொண்ணு மீனாவ கட்டிப்பிடிச்சா. ஆனா அவளுக்கு கிடைச்சது இரக்கமில்லாத ஒரு உதைதான். என்ன இப்போ? எனக்கு இப்போ சூதாட்ட கடன் தொல்லையால கைவெட்டப் போறாங்க. இந்த நேரத்துல பிள்ளை பத்தி பேசுறியா? கணவன் முருகேசன் ஒரு காலத்துல நல்லவனாயிருந்தான். ஆனா சூதாட்டத்துல மாட்டிக்கிட்டதுல இருந்து அவன் மனுஷனே இல்ல, கொடூரமான மிருகம் ஆயிட்டான். இரத்தம் தோய்ந்த கண்கள், சாராயத்தோட வாசனையால் மயங்கிப் போன முகம். அவன் சரஸ்வதியோட தலைமுடியை பிடிச்சு ஆட்டினான். தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சுடு. அலமாரி அடியில நீ வச்சிருக்கிற எமர்ஜென்சி காசு இருக்கிறது எல்லாம் எனக்கு தெரியும். அதை எடுத்துக் கொடு, இப்போவே. சரஸ்வதி உதட்டை கடிச்சுக்கிட்டா. அந்த காசை கொடுக்க முடியாது. அது கூடாது. மீனாவோட பள்ளி ஃபீஸ் கூட கட்ட முடியாம இருந்தாங்க. அரிசி பையும் காலியாயிடுச்சு. பொண்ணுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு ஹோட்டல்ல பாத்திரம் தேய்ச்சி மறைச்சு சேர்த்த ரத்த மாதிரி இருந்த மூவாயிரம் ரூபாய்தான் அது. இது கூடாது. இது மீனாவோட சாப்பாட்டுக்கான காசு. தயவு செஞ்சு இதை மட்டும் விட்டுடுங்க. இன்னும் புத்தி வந்திருக்கான்னு பாரு. பதஞ்சட்டுன்னு சப்தத்தோட கூட முருகேசனோட கரடுமுரடான கை சரஸ்வதியோட கன்னத்துல விழுந்துச்சு. சரஸ்வதியோட தலை பக்கவாட்டுல திரும்பிச்சு. வாயில இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது. ரத்தத்தோட உப்பு சுவை நாக்குல படுது. மீனா அவ கையில இருந்த அழ ஆரம்பிச்சுட்டா. அம்மா, அப்பா, அம்மாவ அடிக்காதீங்க. வாயை மூடு. எங்கேயோ இருந்து வந்த தெருநாய் மாதிரி. முருகேசன் மீனாவ நோக்கி கையை நீட்டின உடனே சரஸ்வதியோட பார்வை மாறிடுச்சு. தன்னோட உடம்பு உடைஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா தன்னோட பிள்ளைய யாரும் தொடக்கூடாது. அதுதான் ஒரு அம்மாவோட இயல்பு. சரஸ்வதி முருகேசனோட கையை பலமா தள்ளி மீனாவ கட்டிப்பிடிச்சுக்கிட்டு திரும்பி கூட பாக்காம வீட்டு கதவை உதைச்சு திறந்துட்டு வெளியே ஓடினா. எங்க போறா?
நில்லு! முருகேசனோட கத்தல் பின்னாடி கேட்டுச்சு. ஆனா சரஸ்வதி கேக்காதது மாதிரி ஓடினா. வெளியே பயங்கரமான மழை. வானத்துலேயே ஓட்டை விழுந்துருச்சு மாதிரி. சரஸ்வதிக்கு செருப்பு போட நேரமே இல்ல. வெறும் காலோடதான் ஓடினா. குளிர்ந்த சிமெண்ட் தரையில இருந்து குளிர்காலுக்குள்ள ஏறிச்சு. கண்ணாடி துண்டுகளும் கல்லும் காலுல குத்திச்சு. ஆனா வலி எதுவும் தெரியல. ஒரே ஒரு எண்ணம்தான். உயிரோட இருக்கணும். பிள்ளைய காப்பாத்தணும். எவ்வளவு நேரம் ஓடினாங்கன்னு தெரியல. முருகேசனோட குரல் கேட்காத ஒரு சந்துக்குள்ள வந்த பிறகுதான் சரஸ்வதி தரையில சொக்கி விழுந்தா. பக்கத்துல குப்பை கூளம். தெரு விளக்குல கூட லேசாதான் தெரியுது. மழை தொடர்ந்து பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. சரஸ்வதியோட கிழிஞ்ச டீஷர்ட்டையும் மீனாவோட மெல்லிய உள்ளாடையையும் நனைச்சுது. சரஸ்வதி தன்னோட டீஷர்ட்டை மேல தூக்கி பொண்ணோட தலையை மூடினா. அம்மா, எனக்கு பசிக்குது. மீனாவோட உதடு நீலமா மாறி நடுங்குச்சு. அதை பார்த்ததும் சரஸ்வதியோட நெஞ்சு கிழிஞ்சு போச்சு. மன்னிச்சுரு மீனா. அம்மா பயங்கர பொல்லாதவ. சரஸ்வதி பொண்ணை கட்டிப்பிடிச்சுக்கிட்டு சத்தம் போடாம அழுதா. தன்னை நினைச்சு வெட்கமா இருந்துச்சு. அனாதை இல்லத்துல வளர்ந்தவ சரஸ்வதி. குடும்பம்னா என்னனே தெரியாதவ. கணவனை கட்டிக்கிட்டு வீடு நடத்தினா. ஆனா முடிவு இந்த நரகம். எங்கேயும் போக முடியல. குடும்பம் இல்ல, மாமனார் வீடு இல்ல, கையில காசு இல்ல. இப்படியே மழையில நனைஞ்சுக்கிட்டே இருந்தா நிமோனியா வந்துரும். இறந்துடுறது தானே நல்லது? கண்ணை மூடிக்கிட்டா தானே சுகம்? அந்த கெட்ட எண்ணம் மனசுல தோணும் போதே இடி மின்னல் பயங்கரமா வெடிச்சு விழுந்துச்சு. அந்த நேரத்துல சரஸ்வதியோட கண்ணுக்கு ஒரு டெலிகிராப் போஸ்ட் தெரிஞ்சுது. அதுல ஒட்டிக்கிட்டிருந்த ஒரு சிறு துண்டு காற்றும் மழையும் அலைக்கழிச்ச மாதிரி. ஆனா இன்னும் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. சரஸ்வதி ஆச்சரியமா அதை பார்த்தா. மழை நீர் எழுத்துகளை கழுவி இருந்துச்சு. ஆனா மார்க்கர் பேனால எழுதின எழுத்துக்கள் தெளிவா தெரிஞ்சுது. உடனடியா வேலைக்கு ஆள் தேவை. சென்னை போயஸ். சாப்பாடும் தங்கும் ஃப்ரீ. பிள்ளைகள் அனுமதி உண்டு. சம்பளம் பேசி முடிக்கலாம். அட்வான்ஸ் கொடுக்க தயார். வீட்டு உரிமையாளர் மேடம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அவங்களை மனசு வாங்குனவங்க மட்டும். சாப்பாடும் தங்கும் ஃப்ரீ. பிள்ளைகள் அனுமதி உண்டு. சரஸ்வதியோட கண்கள் விரிஞ்சுது. இது வானத்து இருந்து வந்த பரிசு மாதிரி இருந்துச்சு. சென்னை போயஸ். தமிழ்நாட்டுல டாப் ஒரு சதவீதம் பணக்காரங்க வாழ்ற இடம். தன்ன மாதிரி ஒரு ஏழை என்ன பண்ண போறாளோன்னு தெரியல. ஆனா இப்போ சிலெக்ஷன் பண்ற நேரமில்ல. வீட்டு உரிமையாளர் மேடம்னு இருக்கும். அதுல என்ன? தினமும் அடி வாங்கிக்கிட்டு இருந்ததை விட இது நல்லதுதானே? மிருகம் மாதிரி ஒருத்தன் கீழே இருந்து சாவுறதை விட இது நல்லதுதானே? சரஸ்வதி நடுங்கிற கையால அந்த துண்டை பிடுங்கினா. காகிதம் நனைஞ்சு கசகசன்னு இருந்துச்சு. ஆனா அதுல எழுதியிருந்த முகவரி சரஸ்வதியோட மனசுல தீ மாதிரி பதிஞ்சுது.
மீனா, நாம போகலாம். சரஸ்வதி மறுபடியும் எழுந்து நின்னா. வெறும் கால் வீங்கி ரத்தம் வழிஞ்சுது. ஆனா அவ மீனாவ முதுகுல தூக்கினா. பின்னாடி மீனாவோட சூட்டோட உடம்புதான் அவளுக்கு எரிபொருள். மீனா, அம்மா உனக்கு சூடான சாப்பாடு கொடுப்பேன். மழை நனையாம நல்லா தூங்க வைப்பேன். வாக்கு. சரஸ்வதி பல்லை கடிச்சுக்கிட்டா. மழை நீர், இல்ல கண்ணீர், எதுவோ முகத்துல வழிஞ்சுது. நொண்டிட்டே இருளுக்குள்ள, இல்ல லேசா ஒளி தெரியுற இடத்துக்கு நடந்தா. அது இன்னொரு சிறைதானா, இல்ல அதிசயமான அரண்மனையா, தெரியல. ஆனா ஒன்னு மட்டும் நிச்சயம், நரகத்தை விட இது நல்லது. இந்த அம்மாவும் பொண்ணும் எங்கே போனாங்க? அங்க என்ன விதி காத்துக்கிட்டு இருந்துச்சு? சென்னை போயஸ்ல ஒரு மலையோட உச்சியில இருந்த பங்களா. பெரிய இரும்பு கேட் பயங்கரமான பாதுகாப்போட நின்னுது. உலகத்துல இருந்தே துண்டிச்ச ஒரு பெரிய கோட்டை மாதிரி இருந்துச்சு. சரஸ்வதி மழையில நனைஞ்ச கையால டோர்பெல் அமுத்தினா. யாரு அது? இண்டர்காமில இருந்து வந்த குரல் இயந்திரம் மாதிரி குளிர்ச்சியா இருந்துச்சு. சரஸ்வதி உமிழ்நீரை விழுங்கிட்டு ஆசையா பதில் சொன்னா. நான் வேலைக்கு ஆள் தேவைன்னு போஸ்டர் பார்த்துட்டு வந்தேன். தயவு செஞ்சு கதவை திறங்க, என் பொண்ணு என் பொண்ணு ரொம்ப நனைஞ்சுருச்சு. சில நிமிஷம் மௌனம். அப்புறம் இறுக்கமா மூடியிருந்த கேட் பெரிய சத்தத்தோட திறந்துச்சு. சரஸ்வதி மீனாவ தூக்கிக்கிட்டு நொண்டிட்டே உள்ள போனா. நல்லா பராமரிச்ச மரங்கள், லைட்டிங், மழை துளிகள் வழியா தெரியுற இரண்டு மாடி மேனர் வீடு. வேற உலகம் மாதிரி இருந்துச்சு. முன்னாடி கதவு திறந்துச்சு. நல்லா உடுத்திக்கிட்டு ஒரு நடுத்தர வயசு ஆம்பளை வெளிய வந்தாரு. சூட்டுல இருந்தாரு. அது வீட்டோட பட்லர் செல்வராஜ் சார். மேல இருந்து கீழ வர சரஸ்வதியை ஒரு பார்வை பார்த்துட்டு முகத்தை சுழிச்சாரு. என்ன இது? ஏன் இப்படி வந்திருக்கீங்க? மன்னிச்சிருங்க, நான் உண்மையிலேயே மன்னிச்சிருங்க. ஆனா என்னால வேலை நல்லா பண்ண முடியும். நீங்க சொல்ற எதையும் பண்ணுவேன். தயவு செஞ்சு. சரஸ்வதி தலையை குனிஞ்சா. உடம்பு முழுக்க மழை நீர் சொட்டுச்சு. செல்வராஜ் சார் அசிங்கமா எதையோ பார்த்த மாதிரி பின்வாங்கினாரு. அப்போதுதான், செல்வராஜ், என்ன கூச்சல்? இரண்டாவது மாடி படியில இருந்து குளிர்ந்த ஒரு குரல் கேட்டுச்சு. சரஸ்வதி தலையை தூக்கி பார்த்தா. அதிகமான பட்டு உடை உடுத்திக்கிட்டு ஒரு பெண்மணி மெதுவா கீழே இறங்கி வந்தாங்க. மாலதி அம்மா, சுவர்ணா குழுமத்தோட உரிமையாளர். வெளுத்த தோல், ஆழமான கண்கள், வறண்ட, உயிரு இல்லாத பார்வை. பனிச்சிலை மாதிரி குளிர்ச்சியா இருந்தாங்க. மேடம், மன்னிச்சிருங்க, இவ வேலைக்குக்கு வந்திருக்காம். ஆனா பொண்ணை கூட கூட்டிட்டு வந்திருக்கா. இப்போவே திருப்பி அனுப்ப போறேன். பொண்ணோட அம்மா. மாலதி அம்மாவோட பார்வை சரஸ்வதியோட முதுகுல தூங்கிக்கிட்டு இருந்த மீனா மேல விழுந்துச்சு. ஒரு நிமிஷத்துக்கு அவங்க கண்கள் பயங்கரமா அசைஞ்சுது. அப்புறம் அவங்க அருவருப்போட கத்தினாங்க.
இப்போவே வெளியே போடு. வீட்ல பிள்ளை அழுகிற சத்தம் கேட்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியாதா? எப்படி உள்ளே கூட்டிட்டு வந்த? மாலதி அம்மாவோட அலறலை கேட்டு மீனா பயந்து போய் அழ ஆரம்பிச்சுது. அம்மா, எனக்கு பயமாயிருக்கு. வீட்டுக்கு போகலாமா? மூடு. என்னோட சொந்த பொண்ணு இறந்து போய் அழவே முடியல. வேற ஒருத்தன் பொண்ணு எப்படி இங்க அழும்? மாலதி அம்மா காதை மூடிக்கிட்டு வெறி பிடிச்ச மாதிரி அலறினாங்க. அவங்களுக்கு பிள்ளை அழுகிற சத்தம் இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி இழந்த பொண்ணுக்காக இருக்கிற குற்ற உணர்ச்சியை கத்தி மாதிரி குத்திச்சு. சரஸ்வதி முழங்காலில விழுந்தா. நெத்தியை குளிர்ந்த மார்பிள் தரையில அழுத்தி கெஞ்சினா. மேடம், என் தப்பு. பொண்ணு பசியால வாடுது. பல நாளா சரியா சாப்பிடல. தயவு செஞ்சு இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சுடுங்க. நான் பொண்ணை வச்சுருவேன். இல்லாத மாதிரி வச்சுருவேன். தயவு செஞ்சு. சரஸ்வதியோட நெத்தியில இருந்து ரத்தம் வழிஞ்சு மார்பிள் தரையை நனைச்சுது. செல்வராஜ் சார் யை கூப்பிட போற நேரத்துல ஒரு அதிசயம் நடந்துச்சு. மீனா திடீர்னு அழுகிறதை நிறுத்தி சின்ன கையால வயிற்றை பிடிச்சுக்கிட்டு மாலதி அம்மாவை பார்த்தா. பாட்டி, பசிக்குதா? சாப்பாடு கொடு. அந்த குரல், அந்த பெரிய கண்ணீர் நிறைஞ்ச கண்கள். மாலதி அம்மாவுக்கு மூச்சு நின்னு போச்சு. இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி இழந்த பொண்ணு தாராணி பசிக்குதுன்னு அடம் பிடிக்கும்போது இருந்த அதே முகபாவம் இது. மாயக்காட்சியா? மாலதி அம்மாவோட கால்கள் நடுங்குச்சு. மேடம். செல்வராஜ் சார் அவங்களை தாங்க முயன்றாரு. ஆனா மாலதி அம்மா கையை தூக்கி நிறுத்தினாங்க. நடுங்குற கையால மீனாவை சுட்டிக்காட்டினாங்க. இரவு. பொண்ணுக்கு முதல்ல சாப்பாடு கொடு. அழுகிற சத்தம் கேட்க முடியல. மாலதி அம்மா குளிர்ச்சியா சொல்லிட்டு மறுபடியும் இரண்டாவது மாடிக்கு போனாங்க. போகும்போது தோள்பட்டை லேசா நடுங்குச்சு. இறந்து போச்சுன்னு நினைச்ச தாய்மை அன்பு ஒரு தெரியாத பொண்ணோட கண்களை பார்த்ததும் மறுபடியும் அசைய ஆரம்பிச்சுது. உனக்கு அதிர்ஷ்டம்னு நினைச்சுக்க. செல்வராஜ் சார் நாக்கை கடிச்சுக்கிட்டு சரஸ்வதியை வேலைக்காரங்க தங்குற இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அது ஈரமான, நெருக்கமான அறை. ஆனா சரஸ்வதிக்கு அது அரண்மனை மாதிரி இருந்துச்சு. சூடான தண்ணி இருந்துச்சு. மழையில இருந்து காப்பாத்துற கூரை இருந்துச்சு. சமையல்காரி தூக்கி எறிஞ்ச குளிர்ந்த சாதத்தை மீனாவுக்கு ஊட்டும்போது சரஸ்வதி கண்ணீரை விழுங்கினா. மீனா, நாம இப்போ உயிரோட இருக்கோம். அம்மா இங்க கஷ்டப்பட்டு வேலை செய்வேன். உனக்கு வயிறு குலுங்க விடமாட்டேன். அன்னிக்கு இரவு சரஸ்வதி மீனாவை படுக்க வச்சுட்டு தன்னோட காயப்பட்ட கையை கட்டிக்கிட்டு மனசுக்குள்ள சபதம் பண்ணிக்கிட்டா. இந்த பனிக்கட்டி மாதிரி இருக்குற அரண்மனையில கடுமையான மேடத்தை மனசு வாங்கி உயிர் வாழ்ந்து காட்டுவேன்னு. வெளியே இன்னும் மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா சரஸ்வதியோட நெஞ்சுக்குள்ள ஒரு சின்ன தீப்பொறி எரிய ஆரம்பிச்சுது. அது ஒரு வித்தியாசமான உறவோட ஆரம்பம். நாளைக்கு என்ன தெரியுமா? ஒரு வாரம் கழிச்சு காலையில மாலதி அம்மா சமையலறையில வந்து சரஸ்வதியை கேட்டாங்க. விடியற்காலையில எழுந்து நெத்திலி மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருந்த சரஸ்வதி அவசரமா குனிஞ்சா. மன்னிக்கணும் மேடம், நான் இப்போதான் வந்திருக்கேன். மாலதி அம்மா சோர்வா சாப்பாட்டு நாற்காலியில உட்கார்ந்தாங்க. அவங்க கையில பழசா தேஞ்ச பவர் ஆ பட்டர்னி ஒன்னு இருந்துச்சு. அக்டோபர் பன்னிரண்டாவது தேதி சிவப்பு வட்டத்துல அடையாளம் பண்ணி இருந்தாங்க. அதுக்கு மேல கண்ணீரா இல்ல தண்ணி கரையா எதுவோ இருந்துச்சு. அது என் பொண்ணு, நம்ம தாராணியோட பர்த்டே. அதே நாள்லதான் தன்னோட பொண்ணை இழந்தாங்க. மாலதி அம்மாவோட குரல் காஞ்ச இலை மாதிரி கசகசன்னு இருந்துச்சு. சரஸ்வதி மூச்சை அடக்கினா. இதான் இந்த வீட்டுல இருக்குற குளிர்ச்சிக்கு காரணம். ஊகிக்க மட்டும்தான் முடிஞ்சுது. அவங்க மேசையில ஏதோ போட்டாங்க. அது ஒரு கருப்பு கலர் கிரெடிட் கார்டு. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, கொரியாவுல கிடைக்குற சிறந்த விலை உயர்ந்த பொருட்களையும் காய்கறிகளையும் வாங்கிட்டு வா. இறைச்சி சிறந்த சிர்லோயின் ஆ இருக்கணும். டாப்பிளஸ் ஹம்பு மாட்டு இறைச்சி. மீன் நேரா யாங்வாங் போச்செங்போ இருந்து வரணும். பழங்கள் சிறந்த தரமான டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பழங்களாயிருக்கணும். சரஸ்வதி உமிழ்நீரை விழுங்கினா. மீனா ஆயிரம் ரூபாய் கப் நூடுல்ஸ் சூப்பையே குடிச்சு ஒரு காசை கூட மிச்சம் பிடிச்சு வச்சுக்கிட்டிருந்த சரஸ்வதி இப்போ தெரியாத இறந்து போன ஒரு பொண்ணுக்காக பல கோடி ரூபாய் செலவழிக்கணுமா? ஆமா, புரிஞ்சுது மேடம். முழு மனசோட ப்ரிப்பேர் பண்றேன். முழு மனசோட? ஹா. மாலதி அம்மா நக்கலா சிரிச்சாங்க. அக்கறைனா என்னான்னு தெரியும்னா தெரியும். தப்பு பண்ணாத. சுவை கொஞ்சம் கூட குறைஞ்சாலும், பொருட்கள் கொஞ்சம் தப்பானாலும் நீயும் உன் பொண்ணும் உடனே வெளியே. சரஸ்வதி கார்ட்டை எடுத்தா. விரல் நுனி நடுங்குச்சு. இந்த ஒரு கார்ட்டு மட்டுமே கடனில மூழ்கியிருந்த கணவன் முருகேசனோட கடனை தீர்க்க முடியும். அதுக்கும் மேல இருக்கும். கசப்பை விழுங்கிக்கிட்டு சரஸ்வதி ஷாப்பிங் ஐ பிடிச்சா. கங்கணம்ல இருக்குற ஒரு உயர்தர டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல உணவு பிரிவு. சரஸ்வதியோட தோற்றம் இங்க இருக்குற பிரகாசமான விளக்குகளுக்கு சரியா இல்ல. எந்தாயிரம் ரூபாய் இலாஸ்டிக் பேன சந்தையில வாங்கின தேஞ்ச ஷூஸ். அங்கே போகுறவங்க பார்வை சரஸ்வதியோட காயப்பட்ட கை, கரடுமுரடான கைகள் மேல நின்னு முகத்தை சுளிச்சுக்கிட்டு போனாங்க. தயவு செஞ்சு சிறந்த ஹன்வு மாட்டிறைச்சி கிட்செட் கொடுங்க. சரஸ்வதி நடுங்குற குரல்ல ஆர்டர் பண்ணும்போது வெயிட்டர் மேல இருந்து கீழவர பார்த்துட்டு சலிப்பா பதில் சொன்னாரு. மேடம், இது நூறு கிராமுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல. கிட்செட் பத்து லட்சம் ரூபாய் இருந்து ஆரம்பிக்கும். ஆமா, தயவு செஞ்சு. இதோ என் கார்ட்டு. சரஸ்வதி மாலதி அம்மாவோட கருப்பு கார்ட்டை நீட்டினதும் வெயிட்டரோட வே மாறிடுச்சு. சரஸ்வதி பிரீமியம் மாட்டு இறைச்சியை அதோட சிகப்பு நிறத்தையும் வாங்கினா. அது பாரமா இருந்துச்சு. அதோட எடை சரஸ்வதியோட ஏழை வாழ்க்கையை அழுத்துற பாறை மாதிரி இருந்துச்சு. மீனா, நம்ம மீனா எப்போ கடைசியா இறைச்சி பார்த்தாலோ கூட ஞாபகமில்ல. சரஸ்வதி செக் அவுட் கவுண்டரை தாண்டி பாத்ரூம்குள்ள ஒளிஞ்சா.
டாய்லெட் மூடியே மூடி உட்கார்ந்து சத்தம் போடாம அழுதா. இறந்து போனவங்களுக்கு இவ்வளவு ஆடம்பரமான சாப்பாடு, தன்னோட பொண்ணு வேற வீட்ல சாப்பிடணும்னு இருக்கும்போது நெஞ்சு கிழிஞ்சு போச்சு. பொறாமையா இருக்கு, ரொம்பவே பொறாமையா இருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். இறந்த பிறகும் இவ்வளவு அக்கறையா பார்த்துக்குற பெற்றோர் இருக்காங்க. சரஸ்வதி கண்ணாடியில தெரிஞ்ச தன்னோட பரிதாபமான முகத்தை பார்த்து முணுமுணுத்தா. மாளிகைக்கு திரும்பி வந்ததும் சரஸ்வதி வெறி பிடிச்ச மாதிரி சமைக்க ஆரம்பிச்சா. மீனாவை நட்சத்திரம்ல அடைச்சு வெளியே விடாம பார்த்துக்கிட்டா. உணவோட வாசனை மூக்குல அடிச்சு பசிக்குதுன்னு கூப்பிடுவாளோன்னு பயந்து மீனாவுக்கு குளிர்ந்த தண்ணில சாதத்தை ஊட்டி வாயை மூடிக்கிட்டு இருக்கச் சொன்னா. மீனா, இன்னிக்கு நீ மெயின்க்கு வரக்கூடாது. மேடம் கோபம் வந்தா நாம மறுபடியும் வெளியே தூக்கி எறியப்படுவோம். சரஸ்வதி சமையலறையில தனியா போர் நடத்தினா. விலா எலும்பு இறைச்சியை மேரினேட் பண்ணினா, டோசா சுட்டா, குழம்பு வைச்சா. விசித்திரமா இருந்துச்சு. சாதாரணமா நூடுல்ஸ் சுவையா வரக்கூட சமையல் புத்தகத்தை பார்க்கணும். ஆனா இன்னிக்கு கைகள் தானா மூவ் ஆகுச்சு. கொஞ்சம் கூடுதலா சோயா சாஸ், சர்க்கரைக்கு பதிலா ஒலைகோசாக்கரைட், பளபளப்பு வரணும். யாரோ சரஸ்வதியோட கைய கண்ட்ரோல் பண்ற மாதிரி சீசனிங்ஸ் கலந்தா. இது அனாதை இல்லத்துல வளர்ந்து கத்துக்கிட்ட ஸ்கில் இல்ல. சூரியன் மறையும் நேரத்துல பெரிய தேக்கு மரம் டேபிள் மேல அற்புதமான விருந்து பரவியிருந்துச்சு. கால்களே ஒடியிடும் மாதிரி ஆவி வருற சாதம், பளபளப்பான டோசா, விலா எலும்பு கறியோட நிறம். சரஸ்வதி அப்ரனில கைய துடைச்சுக்கிட்டு மேசையை பார்த்தா. வாய் ஊறுச்சு. ஆனா அது கையை தொடக்கூடாத பரிசுத்த இடம். முடிஞ்சுது மேடம். இரண்டாவது மாடியில இருந்து இறங்கி வந்த மாலதி அம்மா கருப்பு துக்க உடை உடுத்தியிருந்தாங்க. அவங்க அமைதியா மேசையை ஸ்கேன் பண்ணினாங்க. தப்பு கண்டுபிடிக்க போற கண்கள் நூடுல்ஸ்ல நின்னுச்சு. நடுங்குற கையால மாலதி அம்மா சாப்ஸ்டிக்ஸ் எடுத்து ஒரு ஸ்ட்ராண்ட் நூடுல்ஸ் எடுத்து வாயில போட்டாங்க. ஒரே நிமிஷத்துல மாலதி அம்மாவோட கண்கள் விரிஞ்சுது. இது, இந்த சுவை, உப்பு, ஆனா இனிப்பும் இருக்கு. க்கு பதிலா வெங்கம் தாள் நிறைய. இதே சுவைதான் தாராணி சின்னவளா இருந்தப்போ தனக்காக செஞ்சு கொடுத்த தாராணி ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவா. தற்செயலா இந்த எளிய பெண்மணிக்கு எப்படி நம்ம குடும்ப சீக்ரெட் ரெசிபி தெரியும்? நான் செஞ்சேன். ஆமா, மன்னிச்சுருங்க. சுவைக்கு சரியா இல்லையா? மறுபடியும் பண்ணட்டுமா? சரஸ்வதி பயத்துல கேட்டா. மாலதி அம்மா அசையாம பார்த்தாங்க. அப்புறம் மாலதி அம்மா லிவிங் ஓட ஒரு கோடியில இருந்த ஷோகேஸ் பக்கம் நடந்தாங்க. மேசை அமைப்பு போதும். இப்போ தாராணியோட முகத்தை பார்ப்போம். ஓட ஆழத்துல இருந்து மாலதி அம்மா பட்டு ல சுத்தியிருந்த ஒரு புகைப்பட ஐ எடுத்தாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் எடுக்குற மதிப்பு மிக்க புகைப்படம். மேடம், அதை நீங்க பிடிங்க. மாலதி அம்மாவோட கட்டளையில சரஸ்வதி சீக்கிரமா ஐ வாங்க கை நீட்டினா. ராப்பர் நழுவி திறந்துச்சு. உள்ள இருந்த புகைப்படம் வெளியே தெரிஞ்சுது.
சரஸ்வதியோட பார்வை தானா அந்த புகைப்படத்துல விழுந்துச்சு. அந்த நிமிஷம் இதயம் படபடன்னு அடிச்சது. ஐந்து வயசு பொண்ணு ஒருத்தி புகைப்படல பிரகாசமா சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த பொண்ணு வெள்ளை உடை உடுத்தியிருந்தா. மஞ்சள் நிற வண்ணத்துப் பூச்சி வேலைப்பாடு. சரஸ்வதி கையில இருந்த வெள்ளித்தட்டு ஒரே சத்தத்தோட கீழ விழுந்துச்சு. என்ன பண்றே? மாலதி அம்மாவோட கத்தல் கேட்டுச்சு. ஆனா சரஸ்வதிக்கு எதுவுமே கேக்கல. அந்த புகைப்படத்துல இருந்த ஒரே ஒரு உடை, அனாதை இல்லம் டிரெக்ட கொடுத்து சரஸ்வதி தன்னோட வாழ்நாள் முழுக்க ஓட ஆழத்துல மறைச்சு வச்சிருந்த அதே உடை. ஏன் அந்த புகைப்படத்துல அந்த பொண்ணு அதை உடுத்தியிருக்கா? சரஸ்வதிக்கு மூச்சே வரல. லிவிங்ல இருந்த அமைதி கிராஷ் ஒலியோட உடைஞ்சுது. வெள்ளி தட்டு தரையில சிதறிச்சு. அதுல இருந்த சாதமும் தெளிவான குழம்பும் எல்லா திசையிலையும் சிதறி மாலதி அம்மாவோட கருப்பு பாவாடையை நனைச்சுது. என்ன இது? மாலதி அம்மாவோட கூர்மையான அலறல் வெடிச்சுது. ஆனா சரஸ்வதிக்கு அதுவும் கேக்கல. அவளோட கண்மணிகள் எர்த்குவேக் மாதிரி அசைஞ்சுது. பார்வை கீழே விழுந்திருந்த புகைப்படல மட்டுமே இருந்துச்சு. குழம்பு ஓட கண்ணாடி மேல சொட்டுச்சு. ஆனா புகைப்படத்துல இருந்த பொண்ணு இன்னும் சிரிச்சுக்கிட்டே இருந்தா. அந்த பொண்ணுவோட உடை வெள்ளைப்பட்டு, மஞ்சள் நூலால வண்ணத்துப் பூச்சி வேலைப்பாடு, இடது ஸ்லீவ்ல ஒரு மங்கலான சிவப்பு புள்ளி, இரத்தக்கரை மாதிரி. நம்ப முடியல. ஏன் அது இங்க இருக்கு? சரஸ்வதியோட உதடுகள் நடுங்குச்சு. இது சந்தையில கிடைக்குற உடை இல்ல. இதுதான் அனாதை இல்லம் ஹெட்னந்தான் கைகுழந்தையா கைவிடப்பட்டப்போ தந்து பெற்றோரை கண்டுபிடிக்குற ஒரே வழின்னு சொன்னாங்க. நீ புத்திக்கு வராதா? நீ என் பொண்ணோட மேசையை கவிழ்த்துட்டே. பதஞ்சட்டுன்னு மாலதி அம்மாவோட உள்ளங்கை சரஸ்வதியோட கன்னத்துல அரைஞ்சுது. தலை சுழற்றுற அளவுக்கு கூர்மையான தொடுதல். ஆனா சரஸ்வதிக்கு வலியே தெரியல. மயக்கத்துல இருக்குற மாதிரி தரைய ஊர்ந்து போய் ஐயெடுத்தா. அப்புறம் வெறி பிடிச்ச மாதிரி ஷர்ட் ஸ்லீவ்ல புகைப்படத்தை துடைச்சா. இந்த உடை எங்கே இருந்து வந்துச்சு? ஆம் மேடம், இது இந்த பொண்ணு என்ன உடுத்தியிருக்கா? சரஸ்வதி புகைப்பட ஐ நீட்டும்போது மாலதி அம்மா அவளை ஷாக்கான மாதிரி தள்ளினாங்க. நீ பைத்தியமா? என் பொண்ணோட புகைப்படத்தை யாரு தொடுவா? இது நான் பர்சனலி நம்ம தாராணி பிறந்ததும் உடுத்திய உடை. என்னோட ஒரே ஒருக்கு நான் தைச்ச உடை. சரஸ்வதியோட நெஞ்சுல பெரிய பாறை விழுந்த மாதிரி இருந்துச்சு. மன்னிக்கணும், ஒரே ஒன்னு நான் எம்ப்ராய்டரி பண்ணிய. நான் ஒரு நிமிஷம் புத்தி இழந்துட்டேன். சரஸ்வதி அவசரமா தலையை குனிஞ்சா. இப்போ இங்கேயே சொன்னா இது தன்னோட உடை மாதிரியே இருக்குன்னு சொன்னா பைத்தியக்காரி மாதிரி நடத்துவாங்க, இல்ல திருடி மாதிரி குற்றம் சாட்டி வெளியே தூக்கி எறிவாங்க. இன்னொரு தடவை மீனாவை இந்த மழை இரவுல தெருவுக்கு கூட்டிட்டு போக முடியாது. சுத்தம் பண்ணு. இப்போவே சுத்தம் பண்ணாம என்ன?
மாலதி அம்மா இன்னும் கோபத்துல இரண்டாவது மாடிக்கு போனாங்க. சரஸ்வதி நடுங்குற கையால உடைஞ்ச பாத்திரங்களை எடுக்க ஆரம்பிச்சா. விரல்கள் வெட்டுப்பட்டு ரத்தம் சொட்டுச்சு. ஆனா மனசுல அந்த புகைப்படத்துல இருந்த வண்ணத்துப் பூச்சி வேலைப்பாடு மட்டுமே இருந்துச்சு. இரவு பதினொன்று மணி. எல்லாரும் தூங்கிட்டாங்க. சரஸ்வதி ல இருந்த சின்ன அறைக்குள்ள பதுங்கினா. மீனா தூங்கிக்கிட்டு இருந்தா. சரஸ்வதி ஓட ஆழத்துல இருந்து பழசா, ஈரமா, பூஞ்சை பிடிச்ச ஒரு பிளான்கெட் இழுத்தா. தன்னோட சூதாட்ட அடிமையான கணவன் வீட்ல இருந்த எல்லாத்தையும் விற்கும்போது கூட உயிரை பணயம் வச்சு காப்பாத்திய ஒரே ஒரு பிளான்கெடது. தயவு செஞ்சு இல்லைன்னு சொல்லு, தயவு செஞ்சு. சரஸ்வதி ஜெபம் பண்ற மாதிரி முணுமுணுச்சுக்கிட்டே பிளான்கெட்டை விரிச்சா. பழசான நியூஸ் பேப்பர்கள் நடுவில இருந்து சின்னதா, தேஞ்சு, மஞ்சள் நிறமான ஒரு ஜோடி உடை கிடைச்சுது. சரஸ்வதியோட கைகள் அதை விரிச்சுது. ஃப்ளோர்சென்ட் லைட்ல உடை தெரிஞ்சுது. வெள்ளை பட்டுல மஞ்சள் நூலால நேர்த்தியா வேலைப்பாடு செஞ்ச வண்ணத்துப் பூச்சி டிசைன். இடது ஸ்லீவ்ல ஒரு மங்கலான சிவப்பு புள்ளி.